கொப்பாத்தான் அழைக்கப்படுற காரைக்குடி கொப்புடையம்மனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு காலத்துல இந்த பகுதியில காரை மரங்கள் அடர்ந்த செழித்த வனப்பகுதியா இருந்திருக்கு. ஊரை அமைக்கிறதுக்காக இந்த காட்டை அழிச்சு திருத்தி மக்கள் குடியேற வசதியா நகர் உண்டு பண்ணியிருக்காங்க. காரை வனப்பகுதியில ஏற்பட்ட ஊர்ல மக்கள் குடியேறினதுனால இப்பகுதியை காரைக்குடின்னு பெயர் சொல்லியிருக்காங்க. நம்ம கொப்புடையம்மன் கோவிலுடைய பெருமைன்னு பாத்தீங்கன்னா ஆதிசங்கரரே வந்து வழிபாடு செய்த தலம்னு சொல்றாங்க. கொப்புடையால் கொப்பு என்ற கிளை என்று பொருள். இங்க அம்பாள் நின்ற குளத்துல 4 திருக்கரங்களோட ஜுவாலை கிரீடத்தோட பஞ்சலோக உற்சவ திருமேனியா காட்சி தர்றாங்க. வலது கையில அபயம் அளிக்கும் தோற்றத்தோடையும், வலது மேல் கை சூலத்தை ஏந்தியபடியும், இடது மேல் பாசமேந்தியபடியும், இடது கீழ்கை கபாலத்தை தாங்கியும் விளங்குறாங்க. மிகவும் பழமையான கொப்புடையம்மன் கோவில்ல மூலவராகவும் உற்சவராகவும் கொப்புடையம்மன் காட்சி தர்றாங்க. சிவன் தலங்கள்ல சிதம்பரம் நடராஜர் கோயில்ல தான் மூலவரும் உற்சவரும் ஒன்றா இருக்குன்னு சொல்றாங்க. அது போல அம்மன் தலங்கள்ல உற்சவ மூர்த்தியா இருக்கிறது காரைக்குடி கொப்புடையம்மன் கோவில்ங்கிறதுல நமக்கெல்லாம் பெருமை தான். காரைக்குடி கொப்புடையம்மன் கோவில்ல தான் காவல் தெய்வமான கருப்பணசாமி வேற எங்கேயும் இல்லாத கோலத்துல குதிரையில் அமர்ந்தபடி அமைக்கப்பட்டிருக்கு. கொப்புடையம்மனுக்கு திருவிழான்னு பாத்தீங்கன்னா சித்திரை மாசம் கடைசி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பெருந்திருவிழா தொடங்கி வைகாசி மாசம் முதல் வாரம் முடிய 10 நாட்கள் மிக சிறப்பா திருவிழா கொண்டாடப்படுது. சித்திரை மாசத்துல 4 செவ்வாய் வந்தா அதுல 2வது செவ்வாய்க்கிழமையும், 5 செவ்வாய்க்கிழமை வந்தா அதுல 3வது செவ்வாய்க்கிழமையும் கொப்புடையம்மனுக்கு பூச்சொரிதல் விழா நடைபெறுது. அதை ஒட்டி தேர் திருவிழா, தெப்ப திருவிழான்னு திருவிழா நிறைவடையுது. அது மட்டும் இல்லாம சித்திரை மாசம் ஆண்டு பிறப்பு, புரட்டாசி நவராத்திரி திருவிழா, ஆடி செவ்வாய், மார்கழி திருப்பள்ளி எழுச்சி, பங்குனி தாராபிஷேகம் போன்றவை கோயில்ல சிறப்பான திருவிழாவா கொண்டாடப்படுது. வாரத்துல ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகள்ல பக்தர்கள் வருகையும் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. கொப்புடையம்மன் கோவில் உருவான விதமா கூறப்படுற வரலாறுன்னு பாத்தீங்கன்னா, காரைக்குடியில புறநகர் பகுதியா இருக்கிற செஞ்சை பகுதி முன்காலத்துல காட்டு பகுதியா இருந்திருக்கு. இந்த செஞ்சை காட்டு பகுதியில காட்டம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. காட்டம்மனும் கொப்புடையம்மனும் சகோதரிகள். காட்டம்மனோட தங்கையே கொப்புடையம்மன். கொப்புடையம்மனுக்கு பிள்ளைகள் இல்லைன்னு அக்காவான காட்டம்மனுக்கு 7 பிள்ளைகள் இருந்ததாகவும் கூறப்படுது. தன்னோட மூத்த அக்காவோட பிள்ளைகளை பார்க்க கொப்புடையம்மா வரும்போது கொழுக்கட்டை போன்ற உணவுப் பொருட்களை தானே செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்க எடுத்து வருவாங்கன்னும், ஆனா காட்டம்மன் குழந்தை இல்லாத தன் தங்கை தன்னுடைய பிள்ளைகளை பார்க்க கூடாதுன்னு நினைச்சு பிள்ளைகளை ஒளிச்சு வச்சிருவாங்கன்னும் கூறப்படுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட தங்கையான கொப்புடையம்மன் ஒளிச்சு வச்ச பிள்ளைகளை கல்லாக்கிட்டு பிறகு அங்கிருந்து கோபத்தோட வந்துதான் காரைக்குடியில வந்து தெய்வம் வாங்கிட்டாங்கன்னும் கோவிலோட தர வரலாறு கூறப்படுது.
இன்றளவுலையும் அக்காவான காட்டம்மனை பாக்குறதுக்கு தேர் திருவிழாப்ப கொப்புடையம்மன் போறதாவும் சொல்லப்படுது. கட்டுத்தேர் பனைமர சட்டங்களான அம்பாளோட தேர் தைலான் கொடி கொண்டு இணைச்சு முறுக்கேற்றி கட்டப்படுறதா சொல்லப்படுது. 8ஆம் நாள் திருவிழா காலையில அம்பாள் தேரில் ஏறி பிற்பகல்ல புறப்பாடு நடக்குது. தேர் புறப்பாடு கம்மா வழியாவே சென்று மாலை நேரத்துல தன்னோட அக்காவை பார்க்க காட்டம்மன் கோவில்ல எழுந்தருளி அக்காவோட காட்சி தர்றாங்க. மறுநாள் 9 நாள் திருவிழால அக்கா வீட்டுல இருந்து புறப்பட்டு தன்னுடைய கோவிலை வந்தடைகிறாங்க. தேர் வரும் பாதை கம்மா பகுதியா இருக்கிறதாலையும் சில நேரங்கள்ல கம்மாயில தண்ணி இருந்ததுனாலையும் தேரு நிச்சயமா அக்காவை பார்க்க நேர்றதுனாலையும் முன்னோர் அம்பாளுக்கு வைரத்துல தேர் செய்யாம சட்டத்தேரா செஞ்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அக்காவான காட்டம்மனை பார்க்க கரடு முரடான பாதையிலையும் கம்மாய்க்குள்ள போகும்போது தேர் ஆட்டத்தால பாதிப்பு ஏற்படாம இருக்க இயற்கையான தைலான் கொடி சுத்தி சட்டங்களை இணைச்சு கட்டினது நுட்பமான அறிவு திறனை காட்டுறதா அமைஞ்சிருக்கு. அம்பாளை வணங்க ஏராளமான பக்தர்கள் வந்து செல்றாங்க. தோல் நோய்கள், குழந்தை இல்லாத குறைபாடு உள்ளவங்க, அப்புறம் திருமண பிரச்சனை சந்திக்கிறவங்க, உடல்நல குறைவால் அவதிப்படுறவங்கன்னு இங்க வந்து பிரார்த்தனை பண்ணி பூர்ண குணமடைகிறதா நம்பிக்கை இருக்கு. காரைக்குடியில கொப்பாத்தாவை பத்தி தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. கொப்பாத்தாளுடைய அருளை சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. சிவகங்கை மாவட்டத்துல சிறந்த சுற்றுலா தலமாவும் நம்மளுடைய கொப்புடையம்மன் திகழுது. இது வரைக்கும் கொப்புடையம்மன் கோவிலை தரிசிக்காதவங்க நிச்சயமா ஒரு முறை கொப்புடையம்மன் கோவில்ல வந்து கொப்புடையம்மனை தரிசிச்சு பாருங்க. நீண்ட ஆயுளையும் அனைத்து வகையான செல்வங்களையும் அம்பாள் உங்களுக்கு அருளுவாங்க. பாரம்பரியமா அம்பாள் அக்கால பார்க்க போறதும் அக்கா பார்த்துட்டு வீட்டுக்கு வந்த உடனேயே தேர் திருவிழா தெப்பம்னு விசேஷமா களை கட்டுதுங்க காரைக்குடியே. வாங்க அம்பாள் தெப்பத்துக்கு வர்றதை பார்ப்போம்.
கொஞ்சம் ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க.
சாமியை தொடாதீங்கப்பா, சாமியை தொடாதீங்க.
தலைக்கு மேல போங்கடா. தலைக்கு மேல போங்கடா. செல்லு வந்துருக்கா உங்களுக்கு. ஒட்டையில உட்காந்துக்கடா.
மாப்பிள.
ஒட்டையில
நானா டயர் வைக்கிறேன். போ போ போ.